ஹலோ மக்களே, இந்திய அணி இப்போ பல்வேறு போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நவம்பர் மாதம் நடக்க போகிற ஆஸ்திரேலிய தொடரில் பங்கேற்க போகிறாங்க. அதுக்கான 15 பேர் கொண்ட வீரர்கள் பட்டியலை இந்திய அணி வெளியிட்டிருக்காங்க. யாரெல்லாம் அணியில இடம்பெற போறாங்கன்னு நாம இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்தில் ஒரு நாள் போட்டிகளில் இந்திய அணி விளையாட இருந்தாங்க. ஆனால் அங்கே இருந்த பதற்றமான சூழ்நிலை காரணமாக அவங்க வங்கதேச ஒரு நாள் தொடரில் பங்கேற்கலை. இந்த தொடரை அடுத்த வருஷத்துக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இது ரோஹித் சர்மா, விராட் கோலிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்திய அணிக்கு இனிமேல் நவம்பர் மாதம்தான் ஒரு நாள் தொடர் இருக்கு. இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு போய் இந்த தொடரில் பங்கேற்பாங்க. இதுல விளையாட முடியாத நிலைமையில கோலியும் ரோஹித் சர்மாவும் இருக்காங்க. IPL முடிஞ்சதுக்கு அப்புறமா பல மாதங்களா எந்தவித போட்டிகள்லையும் விளையாடாத நிலைமையில திடீர்னு அவங்கள அணியில சேர்க்க BCCI தயக்கம் காட்டுறாங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி அவர்களை ஒரு நாள் தொடர்ல சேர்த்தா ரிஷப் பந்த், jaiswal போன்ற வீரர்களுக்கு அணியில இடம் கிடைக்காம போயிடும். ரிஷப் பந்தும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. இதனால அவங்கள அவ்வளவு சீக்கிரம் ஓரங்கட்ட முடியாதுன்ட்டு கம்பீரும் BCCIயும் சொல்லியிருக்காங்க. இதனால ரோஹித் சர்மா, விராட் கோலியோட எதிர்காலம் குறித்து தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் முடிவு எடுக்க போறதா சொல்லப்படுது. அப்படி பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது சந்தேகம்தான்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அப்படி ஆஸ்திரேலிய அணியோட விளையாட போற ஒன்டே அணியோட பிளேயிங் 11 பார்க்க ரசிகர்கள் ஆர்வமா இருக்காங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லைன்னா அணியில subhman gill, Suryakumar yadav, Yashasvi jaiswal, Rishabh Pant, kl rahul, Sanju Samson, Bumrah, Harshit Rana, Axar Patel, Arshdeep Singh போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம். இந்திய அணியில இப்ப பல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக அணிக்குள்ள வந்ததுலேருந்து அவர் சீனியர் பிளேயர்ஸ்க்கு இடம் கொடுக்க மாற்றாருன்னு விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. அணியில சீனியர் பிளேயர்ஸ் இல்லைன்னா இளம் வீரர்கள் சூழ்நிலையை சமாளிக்க முடியாம கஷ்டப்படுவாங்கன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அனுபவம் வாய்ந்த வீரர்கள் அணியில இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. இளம் வீரர்கள் அதிரடியா ஆடுவாங்க. ஆனா சூழ்நிலையை சமாளிக்க தெரியுமான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால இந்த ஆஸ்திரேலிய ஒரு நாள் போட்டிகள்ல ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் கௌதம் கம்பீர் அணியில இடம் கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனா இதுக்கு BCCI okay சொல்லுவாங்களான்னு தெரியல. இதனால ரோஹித், விராட் கோலியோட ரசிகர்கள் பெரிய ஏமாற்றத்துல இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா தலைமையில பல போட்டிகள்ல ஜெயிச்சிருக்காங்க. விராட் கோலி பல சாதனைகளை பண்ணியிருக்காரு. ரோஹித் சர்மாவும் அதிரடியா ஆடக்கூடிய பிளேயர் தான். இவங்களை பத்தி கௌதம் கம்பீருக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் டீம்ல சேர்க்க யோசிக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரோட cricket அனுபவத்துக்கு ஈடா வேற யாரையும் சொல்ல முடியாது. ஆனா இளம் வீரர்களை நம்பி கௌதம் கம்பீர் களமிறங்க போறாரு. இது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்க போகுதுன்னு தெரியல. நன்றி.